இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாலு ராசிக்கார ஆண்கள் பார்த்திங்கன்னா இப்போது பெண்களை வந்து அவங்களோட ஒய்ஃபை வந்து ரொம்ப முக்கியமாக நினைப்பாங்களாம். அந்த ராசியில் பார்த்திங்கன்னா பெண்கள் கணவனுக்கு ஆதரவான கண்கள்னு அவங்க நினைப்பாங்களாம். ஸோ அதை பற்றி இதில் பார்த்துருவோம். அவங்க ஒய்ஃபை எதுக்காண்டுமே விட்டு கொடுக்க மாட்டாங்களாம். ஆதரவான கணவன் கிடைப்பாங்க. அதில் உங்கள் ராசி இருக்கான்னு பார்த்துக்கிறங்க. மனைவிகளுக்கு தூண்களாக இருக்கக்கூடிய கணவன்மார்கள் ஒரு அடுத்தபடியாக கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, கடகராசி ஆண்கள் தங்கள் மனைவியை பாதுகாக்கும் கவசமாகவே இருப்பாங்க. அவங்களுக்குள் இயற்கையாகவே இருக்கும் இந்த கவசம், அக்கறை குணம் தங்கள் மனைவியை ஆறுதலான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாங்க. மனைவி மீது யாராச்சும் குற்றச்சாட்டு கொடுத்தாங்கன்னா கடகராசி ஆண்கள் உடனடியாக அவங்கள பாதுகாப்பதிலேயே இருப்பாங்க. அந்த சூழ்நிலையிலிருந்து உடனடியாக வெளியே கொண்டுட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தபடியாக துலாம் ராசி ஆண்களை எடுத்துக்கிட்டோம்னா சமநிலையை கடைபிடிப்பதிலும் ராஜ தந்திரத்திலையும் வல்லவங்களாக இருப்பாங்க. குடும்ப சூழலில் அவங்க சமாதானம் செய்பவர்களாக செயல்பட்டு நல்லிணக்கம் நிலவுவதை உறுதி செஞ்சுக்கிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். தன்னோட ஒய்ஃபுக்கு எப்பயுமே ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. யாராச்சும் ஒரு கொஸ்டின் அரைஸ் பண்ணாங்கன்னா அவங்க மனைவிக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை எப்படியும் உருவாக்கிறணும்னு அவங்களோட அன்பை கண்டிப்பாக அவங்க வெளியே வெளிப்படுத்தி அவங்க சப்போர்ட்டிவாக அவங்க எப்பயுமே தன்னுடைய லவ் அஃபெக்ஷனை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தபடி பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, மீனராசி அன்பர்கள் உங்களுடைய கணவனாக இருந்தாங்கன்னா ஆழ்ந்த பச்சாபத்தை கொண்டிருப்பாங்க. ஒரு கணவராக அவர்கள் தங்கள் மனைவி தேவைகளை அனைத்தையும் உணர்வுகளையும் அவங்க சொல்லாமலே புரிஞ்சுக்கிற சக்தி இருக்கும். இந்த ராசி ஆண்கள் பார்த்திங்கன்னா மனைவிக்கு அசைக்க முடியாத உணர்ச்சி பூர்வமான ஆதரவை கொடுப்பாங்க.
எந்த சூழ்நிலை வந்தாலும் தங்கள் மனைவியை ஆதரவில்லாத சூழ்நிலையில் தவிக்கவே விட மாட்டாங்க. மனைவியின் உணர்வுகளுக்கும் ஆசைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதை நிறைவேற்ற உறுதுணையாக இருப்பாங்க. இந்த பதிவில் கணவன்மார்கள் தங்கள் மனைவியை ஆதரவு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ராசி மீன ராசி, துலாம் ராசி, கடகராசி மற்றும் மேஷ ராசி. இவங்கெல்லாம் இந்த நாலு பேரும் உங்களுடைய கணவன்மார்களாக அமைஞ்சா, உங்கள் பார்ட்னராக இருந்தாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்ல முடியும். இந்த பதிவு பார்த்திங்கன்னா முற்றிலும் பார்த்திங்கன்னா நாலு ராசி ஆண்களுக்கு எல்லோரையும் விட அவங்க மனைவி தான் முக்கியன்ற கருத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.